மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த திருவாவடுதுறை பள்ளிவாசல் தெருவை சேர்ந்தவர்தான் அப்துல் அஜீஸ். இவருடைய மகன்தான் ஜாகிர் ஹுசைன், வயது இருபத்தெட்டு. இவர் தர்காக்களில் சந்தனம் பூசும் விழாவின் போது குடும்பத்தாருடன் தரைக்கடை அமைத்து ஃபேன்சி பொருட்களை விற்பனை செய்து வருகிறார். அப்போது தன்னிடம் பொருள் வாங்க வரும் இஸ்லாமிய பெண்களிடம் பேச்சு கொடுத்து அவர்களை பற்றி அறிந்து கொண்டு கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், திருமணமான பெண்களுக்கு வலைவீசி அவர்களை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார். அதன் பின்னர் அந்த பெண்களிடம் ஜாகிர் ஹுசைன் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகளை கூறி உல்லாசமாக இருப்பதுடன் அவரிடமிருந்து நகை மற்றும் பணத்தையும் பறித்து கொண்டு விரட்டிவிட்டு விடுவார். ஏமாற்றப்பட்ட பெண்கள் எதிர்த்து கேட்டால் இருவரும் தனிமையில் இருந்தபோது எடுத்த ஆபாச வீடியோக்களை வெளியிடுவதாக மிரட்டி வந்துள்ளார். இதனால் பல பெண்கள் ஜாகிர் ஹுசைன் மீது புகார் அளிக்காமல் இருந்துள்ளனர். இந்த நிலையில்தான் மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தலூரை சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான ஷிபானா ஜாஸ்மின் என்பவர் சென்னையில் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது ஷிபானாவின் நண்பர் மூலமாக ஜாகிர் ஹுசைன் அறிமுகமாகி உள்ளார். கணவரை பிரிந்தவரான ஷிபானாவிடம் நட்பாக பழகி வந்த ஜாகிர் ஹுசைன் பின்னர் அவரை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தைகளை கூறி வந்துள்ளார். அதனை நம்பிய ஷிபானாவிடமிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணம், பதினான்கு சவரன் நகை ஆகியவற்றையும் சிறிது சிறிதாக கைப்பற்றியுள்ளார். இதற்கிடையே கடந்த ஆண்டு ஜாஸ்மினை கூடுவாஞ்சேரியில் உள்ள ஒரு ரெசிடென்சிக்கு அழைத்து சென்று வலுக்கட்டாயமாக அவரை பாலியல் பலாத்காரமும் செய்திருக்கிறார். இது குறித்து யாரிடமும் கூற வேண்டாம் எனவும் தானே திருமணம் செய்து கொள்வதாகவும் ஜாஸ்மினிடம் கூறியிருக்கிறார். மேலும் கடந்த மா மார்ச் மாதம் ஷிபானாவை திருவாவடுதுறைக்கு வரச் சொல்லி அங்கு வைத்து அந்த ஆபாச படங்களை வெளியிடுவதாக மிரட்டி மீண்டும் அவரை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இதனால் ஜாஸ்மினும் கர்ப்பமடைந்திருக்கிறார். இதனை அறிந்த ஜாகிர் ஹுசைன் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஷிபானாவுக்கு கருகலைப்பு மாத்திரைகளை வலுக்கட்டாயமாக ஊட்டி அவருடைய கர்ப்பத்தையும் கலைத்திருக்கிறார்கள். அத்துடன் ஜாஸ்மினையும் அடித்து உதைத்துவிட்டு வெளியே தள்ளி விட்டனர். இது குறித்து குத்தாலம் காவல் நிலையத்தில் விசாரித்த போது ஜாஸ்மின் அழைத்து சென்று மீண்டும் கொடுமைப்படுத்தி விரட்டிவிட்டனர். மேலும் ஜாகிர் ஹுசைன் செல்போனில் பல்வேறு பெண்களின் படங்களும் செல்போன் எண்களும் இருந்தது குறித்து விசாரித்த போது அவர் பல பெண்களை ஏமாற்றியுள்ளதும் தெரிய வந்தது. பல பேர் வெளியே சொன்னால் குடும்பமானம் போய்விடும் என்று பயந்து கொண்டு இருந்துள்ளதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்ததால் கடந்த நவம்பர் மாதம் ஷிபானா மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் மகளிர் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கிடையே தேரழுந்தூர் பகுதியைச் சேர்ந்த திருமணமான அவருடைய உறவுக்கார பெண்ணையும் ஜாகிர் ஹுசைன் திருமணம் செய்வதாக ஏமாற்றி நகை, பணம் மற்றும் அவரது தாயாருடைய பெயரிலிருந்த வீட்டின் பத்திரம் ஆகியவற்றையும் பிடுங்கிக் கொண்டு அவரையும் விரட்டி அடித்துள்ளார். பத்து பவுன் நகை, ரொக்கம் மற்றும் அவரது வீட்டு பத்திரத்தை மீட்டுக் கொடுக்கச் சொல்லி கண்ணீர் மல்க அந்த பெண்மணியும் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட பெண்களிடமிருந்து அழுத்தம் அதிகரித்ததால் ஜாகிர் ஹுசைன் நாகை மாவட்டம் திட்டச்சேரியில் தற்போது வசிப்பிடத்தை மாற்றிவிட்டார். இந்த நிலையில்தான் திருமணமான பெண்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்ட ஜாகிர் ஹுசைன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஷிபானா ஜாஸ்மின், தமுமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நேற்று மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மோசடி செய்த நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த மயிலாடுதுறை டிஎஸ்பியான பாலாஜி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் அழைத்து விசாரித்து உண்மை நிலையை கண்டறிந்து ஜாகிர் ஹுசைன் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளரான சுகந்தி மற்றும் போலீசார் ஜாகிர் ஹுசைனை அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து அவர் மீது இந்திய தண்டனை சட்டம் நானூற்றி பதினேழு, நானூற்றி இருபது, ஐநூற்றி ஆறு ஒன்று, முன்னூற்றி ஐம்பத்தி நாலு ஏ போன்ற பல சட்டங்கள் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஜாகிர் ஹுசைனை கைது செய்து மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் ஜாகிர் ஹுசைனின் குடும்பத்தினர் மீதும் வழக்கு பதிய வேண்டும் எனவும் தமுமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இதனிடையே காவல் நிலையம் முன்பாக அனுமதி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக தமுமுக கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.